ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலையிலே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அதாவது நைட் சரியான மழை பெஞ்சுது. அதாவது பெங்களூர் சிட்டிலாம் எப்படி இருக்கும், அந்த வியூ பாயிண்ட் அதெல்லாம் பார்க்கறது கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெட் லைட் ஏரியா இன்னைக்கு காமிக்க போகிறோம், உங்களுக்கு லைவ்ல காமிக்க போகிறேன். அதாவது நைட்லையும் சரி பகலும் சரி நடக்கக்கூடிய ரெட் லைட் ஏரியா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கன் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த வீடு தாங்க மெயின் வந்து இந்த வீடு. அதாவது நைட்லையும் சரி பகலையும் சரி இங்கே வந்து எக்கச்சக்கமான கூட்டம் க்ரௌடு இருக்கும். அது நீங்கள் இப்போ வந்து சரியாக நான் காமிக்க முடியல, ஏன்னா காலையில் டைம் வந்து யாரும் மேபின்னு வந்து பார்க்க முடியாது. அதனால் அவங்க கீழே உட்காந்துருந்தாங்க. அதை சரியாக நான் கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. நான் வண்டியும் ஓட்டணும், ஏன்னா அந்த கேமராவும் எடுக்கணும். நான் பட் சரியாக என்னால் முடியாதுங்கிறதுனால ஒரு பட்சத்தில் ஒரு அந்த வீடு மட்டும் அங்கே சரியாக காமிக்க முடிஞ்சுது. இந்த பெங்களூர் சிட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருந்தாலையும் அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க எக்கச்சக்கமான ஒரு டேஞ்சர் ஏரியாவும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதை நாலஞ்சு பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. என்னடா இது இந்த கோணி பையில் ரப்பிட்டு போகிறாங்கன்னு அப்படி ஒத்து பார்த்துருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது அதான் உடக்கான்ஸ் அப்படிலாம் ரப்பிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நிறையா ஆனால் சரியான மழை பெஞ்சது. ரோடு பார்த்தா தண்ணி தேங்கி வச்சிருந்தாங்க பாருங்க, எக்கச்சக்கமான தண்ணி தேங்கி வச்சுட்டு இருந்தது. ஆனால் இங்கே வந்து நம்ம தண்ணி வந்து மழை பெஞ்சா வச்சுக்கோங்க, நம்ம வில்லேஜில் இருக்கும்போது நேச்சுரலாக ஃபீலான தண்ணி தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லாம் கலப்படம் தண்ணி தான் வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது நம்ம வெறுங்கால போய் மெச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்ஃபெக்ஷன் வரதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஆனால் எங்கள் மக்கள் எப்படிலாம் அது வாழ்றாங்கன்னு நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இருந்தாலும் ஆனால் பெங்களூர் சிட்டிங்கிறது வந்து நிறையா மக்கள் நிறையா பீப்புள் வந்து இங்கே வந்து இருக்காங்க. காரணம் என்னன்னா நிறையா கம்பெனிகளும் சரி நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து எங்கெங்கோ இருந்தோ அதாவது அவங்க ஃபேமிலிக்காக இங்கே வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து வச்சுக்கோங்க, இந்த வியூ பாயிண்ட் அதாவது நான் காலையில் அதாவது இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போதும் சரி என்ன இருந்தாலும் சரி, ஆனால் என்ன ஒன்று வில்லேஜில் பார்க்குறப்போ அந்த காட்சி வந்து இங்கே பார்க்க முடியல. ஏன்னா அது கொஞ்சம் மேகமூட்டங்கள்லாம் பாருங்க, அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் வேற லெவலாக இருந்தது. ஆனால் நிறைய எக்கச்சக்கமான வண்டி, அதாவது காலையில் ட்ராவல் பண்ணுறதுனா கொஞ்சம் டேஞ்சர் தான். என்னன்னா வச்சுக்கோங்க, மேபி பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி வண்டிகள், அதாவது நைட் ஷிஃப்ட் முடிச்சோடனே எல்லாமே வந்து அந்த மக்கள் எல்லாம் ஏற்றி அவங்க சொல்கிறதுனா வச்சுக்கோங்க ஸ்டாப்புங்கெல்லாம் ஏற்றிட்டு போய் அவங்க வீட்டுக்கெல்லாம் ட்ரா பண்ணுறதுக்காக வண்டி எக்கச்சக்கமான வண்டி போயிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இதில் கொஞ்சம் சொல்கிறேன்னா கேமராவும் எடுத்துகிட்டு ஆனால் அந்த வண்டியும் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிட்டு ஆனால் போகிறது ரொம்ப ரிஸ்க்குங்க. அதனால சொல்கிறேன், நானும் கொஞ்சம் பயந்து தான் போயிட்டு ஓட்டி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு வழியாக பாருங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இந்த மாதிரி டென்ட் அடிச்சுட்டு, அதாவது மழை காயத்தில் வந்து டென்ட் அடிச்சுட்டு நிறைய மக்கள் வந்து அதுலேயே வாழ்கிறாங்க. அதான் மழையும் சரி, ஆனால் மழை வரும்போது எப்படி தான் அதில் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் பட் மேபி நான் சைடில் இருக்கும்போது அந்த செல் அந்த புல் அந்த பூண்டெல்லாம் அந்த பாம்புலாம் நிறையெல்லாம் ஸ்நாக்லாம் இருக்கும். அந்த எப்படிலாம் அந்த பயம் சொல்கிறதுனா பயம் இல்லாமல் எப்படி வாழ்றாங்கன்னா தெரியல. இங்கே பாருங்க, இந்த பாலம் வந்து மைசூர் போகிற ரோடுங்க, பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பாலம். அதில் நேராக நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா மைசூர், இதில் போனீங்கன்னா வச்சுக்கோங்க நம்ம பெங்களூர் போகிறதுக்கு, அதாவது சிட்டிக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாம் இந்த பாலத்தை வெளியே வந்துட்டு நாம் ஒரு மெயினான ஒரு ஏரியா, அதாவது சொல்லணும்னா வச்சுக்கோங்க ரெண்டாவது அதாவது ரெட் லைட்டு வீடு அப்படின்னு நீங்கள் காமிக்க போனது இல்லையா, அந்த ரெட் லைட் வீடு நாங்கள் போகும்போது காமிக்கிறேன். அது வந்து கிளைமேட் வந்து வேற லெவலாக இருந்ததுங்க பாருங்க. அந்த ஈரம் பாருங்க, நைட்டு மழை பெஞ்சு ஈரம் பாருங்க, வேற லெவலாக இருந்து பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்தது. ஆனால் இங்கே உள்ள காட்சி தாங்க அப்படியே அட்டகாசமாக இருந்தது. அந்த மேகோட வியூ பாயிண்ட்டுகளும் சரி, அதை பார்க்க அப்படியே ரசிச்சுட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தேன். ஏன்னா வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்டி போயிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்பவும் நான் பெருசாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஸ்பீடெல்லாம் ஓட்ட முடியல. ஏன்னா எந்த வண்டி சொல்கிறேன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று மெயினாக ஒன்று சொல்லணும்னா என்ன ரீசன்னா, இங்கே வந்து வண்டி வந்து தாறுமாறாக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. எந்த ரூட்டில் எப்படி வருவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம உயிருக்கு நாம தான் சேஃப்டியாக நம்ம போயிட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கணும். இங்கே பாருங்கள், மெயின் போர்டு என்னென்ன ஊருன்னு போட்டிருக்காங்களா பார்க்கலாம் இருங்க. சரியாக தெரியல நினைக்கிறேன். கட்டு கொஞ்சம் கேமரா நிப்பாட்டி கொஞ்சம் பார்த்தா நல்லா கிளியராக தெரியும் நினைக்கிறேன். எங்கே பாருங்க, அந்த சூரியன் வந்து அந்த காலையில் அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ஒதிக்கிற அந்த அப்படியே அந்த பிளவுகள், அதாவது அந்த கதிர் வீச்சுகள் அப்படியே அந்த மேகங்களை துளைச்சி அப்படியே வெளியே வர அந்த வெளிச்சம் பார்க்கும் போது அப்படியே அட்டகாசமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அற்புதமாக இருந்தது. அவ்வளோ ஒரு காட்சிங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கரு திடீர்னு இங்கே அந்த ஒரு கேமரா பிடிச்சிட்டு ஸ்லிப் ஆகிட்டுக்கும். எப்படியோ நல்ல வேலையை வண்டியை ஓரளவுக்கு சொல்கிறதா கண்ட்ரோல் பண்ணி கம்மி சொல்கிறேன்னா அப்படியே ஸ்டடி பண்ணி ஓட்டின்னு கிளம்பியாச்சு. அங்கே பாருங்க, தூரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் பாருங்க. அந்த சன்லைட்டுக்கும் அந்த கோபுரம் பார்க்கும்போது ரெண்டு வேற லெவலுங்க. அந்த தென்னை மரம் காட்சியெல்லாம் பார்க்கும்போது இங்கே ஒரு மெயினாக பாருங்க, அப்பார்ட்மெண்ட் பாருங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டும் நம்மளாம் போய் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, ஒரு நாள் இருக்க முடியுமான்னு தெரியல. ஒரு நாள் அப்படி இருந்தாலே நம்ம சொல்கிற சொத்து பத்து பூரா எழுதி வச்சா கூட அந்த ஒரு நாள் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பட்டு இதுக்கெல்லாம் போய் நாம் நினச்சி தான் பார்க்க முடியும். அதாவது கற்பனையில் மட்டும்தான் இந்த காணொலியை நம்ம சொல்கிறத அழகை மட்டும் ரசிக்க முடியும். அங்கே போய் எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு பணம் வசதி எதுவுமே கிடையாது. எதே சொல்ல ஒரு சாதாரண ஒரு பீப்புள் அவ்வளோதான். இவங்களாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பஸ் நிச்சுட்டாங்க நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் கீழே சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த சின்ன சின்ன அந்த செடிகள்லாம் வச்சிருந்து நிறைய பார்க் மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ஒரு சொல்கிறேன்னா வேற லெவலாக செஞ்சுருந்தாங்க. அப்படியே சில ஜாலியாக பார்த்துட்டு எப்படி சொல்கிறது, வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக நல்லா மெதுவாக ஓட்டிட்டு அந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டு டான்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு அப்படி பார்த்துட்டு அப்படி கொஞ்சமாக மூவ் பண்ணி போயிட்டு கிளம்பிட்டே இருந்தேன். ஆனால் இது ஒன்று என்ன ரீசன்னா, காலையில் கொஞ்சம் ஏன் கிளம்பணும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகலில் மதியம் 1 மணிக்கு கிளம்புறதோட மதியம் 1 மணிக்கு கிளம்புனா நிறையா டிராஃபிக் ஜாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வண்டியை சரியாக ஓட்டவும் முடியாது. இந்த நேரத்தில் போனால் வண்டி கொஞ்சம் கம்மியாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா மேபின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த கம்பெனி வண்டி தான் ஜாஸ்தியாக வரும். எக்க மீதியெல்லாம் ஒர்க்குங்க போகிறவங்களாம் கொஞ்சம் 8-9 மணிக்கு மேலே தான் வண்டி ஜாஸ்தி வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த மேகங்கள்லாம் பார்க்கும்போது அந்த சன்லைட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் அப்படியே மூவாக மூவாக அப்படியே கொஞ்சமாக அப்படி தான் வெளிச்சம் வந்துகிட்டே இருந்தது. அப்படியே ஜாலியாக இப்போ கொஞ்சம் வண்டி ஓட்டிட்டு போகும்போது கொஞ்சம் எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, நேற்று போட்டு கொஞ்சம் சொட்டர்லாம் அப்படியே கொஞ்சம் ஈரமாக இருந்தனால அப்படியே குளிர், எப்படி சொல்கிறது, அப்படியே குளிர் எடுத்துச்சு. அப்படியே லைட்டாக அப்படியே மொல்ல ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கம்பெனி வண்டி. இது மாதிரி எக்கச்சக்கமான வண்டி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு பாருங்க. முன்னாடி பாருங்க, அந்த இது ஒரு கேட்டு மாதிரி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக அதாவது போட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஏரியாவெல்லாம் தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காணொலியை நீங்கள் பார்க்க, அதாவது அந்த பாலத்தை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே ரோடு வந்து ஓப்பனாக விட்டுருவோம். ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் அப்படியே கிராஸ் பண்ணிக்குவாங்க. அதில் வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பட்டு இங்கே அப்படி கிடையாது. அதாவது அந்த அந்த ரோடு குறுக்க வந்து தாண்டறதுக்கு இங்கே இம்பாசிபிள், அதாவது கிடையாது, அந்த வாய்ப்பே கிடையாது. அதனால அது மாதிரி குறுக்க வந்து கட்டி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பாலம் பாருங்க, அடியில் ஒரு குகை மாதிரிங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மேலே ஒரு பாலம், அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ரோடு வேற லெவலில் இருந்தது. அதாவது அந்த பையா மூவி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த மூவிக்குள்ள ஒரு அதாவது கார் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம கார்த்தி சார் வந்து ஒரு ரன்னிங் போயிட்டு இருப்பாரு. அந்த கார் வந்து இது மாதிரி குகைக்குள்ள அடியில் போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு ரோடு, அந்த ஒரு சாங் கூட வரும் அதில். அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க பார்க்கும்போது. அந்த காட்சிகள்லாம் இவ்வளோ அந்த காட்சி, வண்டி போகிற காட்சிகளும் சரி, அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ள அடியில் போகிற மாதிரி காட்சி பார்க்கும்போது அட்டகாசமாக இருந்தது. அப்படியே ஒரு செம்மையாக இருந்தது. எங்கே பாருங்க, நான் இதான் சொல்ல நான் சொன்னேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பாலித்தீன் கவர் அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மழைக்காய் இது மட்டும் பாருங்க. இந்த மக்கள்லாம் எப்படி இங்கே குடி சொல்கிற உயிர் அதாவது வாழ்கிறாங்கன்னு தெரில. ஆனால் இந்த செடி அந்த புற்கள்லாம் நிறையா விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கும். ஆனால் அவங்க நினைக்கும் போதே கொஞ்சம் பரிதாபங்க. அதாவது இன்னும் ஏழை ஏழை தாங்க. ஆனால் பணக்காரங்க பணக்காரன் ஆகிட்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் மெயின் வந்து ஒரு உங்கள் ஒரு டோல்கேட்டு, அதாவது மைசூருக்கு போகிற ரோடு இது. நீங்கள் சப்போஸ் வந்தீங்கன்னா இந்த நீங்கள் கண் கூட அந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த மழையெல்லாம் மழைக்கெல்லாம் அது நனைஞ்சே போயிடும், தண்ணி உள்ளே வந்துடும். ஆனால் எப்படி தான் அதில் இருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, காலையில எழுந்திரிச்சு ஒரு துணி வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நாம வீடியோ நம்ம சிட்டியில் இருந்தால் பிரச்சனை இல்லை, வீடியோ எடுத்துகிட்டு போனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனால் ஏதாவது சொல்லிடுவாங்களா, ஏதாவது பார்த்துருவாங்களா, என்ன ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படின்ட்டு கொஞ்சம் பயத்தோடயே அப்படியே ட்ராவல் எப்படி சொல்கிறது, கேமராவை அப்படியே கொஞ்சம் சரியாக கூட நான் ஃபோக்கஸ் கூட பண்ண முடியல. அந்த அளவுக்கு அப்படியே வீடியோவை எடுத்து போயிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே பாருங்க தூரத்தை அப்படியே நான் போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே என்னுடைய சொல்கிறேன், என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே அந்த சூரியனும் வந்துருச்சு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, முன்னோட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அந்த பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கொஞ்சம் அப்படியே அந்த குளிரெல்லாம் அந்த ஈரப்பதமெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. எங்கே பாருங்க, இது பெரிய ஒரு பள்ளத்தாக்குன்னு நினைக்கிறேன், பயங்கர ஒரு பள்ளத்தாக்கு. அடிச்சு போட்டால் கூட யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓ my God, இதுதாங்க பாருங்க, இந்த வீடு தான் மக்களே நான் சொன்னது. செகண்டோடைய ரெட் லைட் வீடு இதுதான் பாருங்க. ஆல்ரெடி ஆள் இருக்காங்க, ஸ்கூட்டில் இருக்கு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, செப்பல் மேற்கொண்டு எல்லாமே இருக்குது பாருங்க. அதாவது இந்த ரெட் லைட் ஏரியா இந்த டவுனில் நீங்கள் அதாவது பகல்லையும் சரி நைட்லேயும் சரி நீங்கள் கண்டிப்பாக வந்தால் நீங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தா இப்போதைக்கு நீங்கள் பார்க்க முடியாது, அதாவது காலையில் டைமில் பார்க்க முடியாது. நீங்கள் மதியத்துக்கு மேலே 1 மணிக்கு அல்லது நைட்டில் நீங்கள் 8-9 மணிக்கு மேலே போனால் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனால் இதோடைய நான் நோக்கம் என்னவா எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கலாம், இது முழுக்க முழுக்க அவங்கள வந்து தப்பான ஒரு மீன் பண்ணி போட கிடையாது. எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன நடக்குது அவங்க வந்து அவங்களுடைய வயிற்று பிழைப்பாக போடுறாங்க. நான் அவங்கள வந்து அவங்களுடைய உழைப்புக்கு வந்து நான் தப்பு சொல்ல கிடையாது. இருந்தாலையும் இங்கே என்னென்ன ஏரியாவில் என்னென்ன நடக்குதுன்னு தான் என்னுடைய இந்த வீடியோவுடைய ஒரு இது. பாருங்க, வண்டியில் போட்டு என்ன சொல்கிறது, டூ வீலர் என்னங்க ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு இப்படி வச்சு தெரிகிறாங்க பாருங்க. அது நான் அந்த பக்கம் பார்த்த சூரியனை கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி வந்து வெளிச்சம் பாருங்க. அப்படியே அந்த கதிர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, முன்னாடி பாருங்க அடிக்கிறது பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கும்போது, வேற லெவலாக இருந்துச்சு. அப்படியே ஒரு ஜாலியான ஒரு ட்ராவல்னு சொல்லலாம். அதாவது இந்த கிளைமேட்டில் அப்படியே குளிரும் சேர்ந்து அந்த சூரியனும் சேர்ந்து அந்த காட்சிகள்லாம் சேர்ந்து பார்க்க அப்படியே ட்ராவல் பண்ணும்போது செம்மையாக இருந்துச்சு. இப்படி ஒரு இடங்கள்லாம் நல்லா ரசிச்சுட்டு ஜாலியாக அப்படி என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த ஒரு மேடு வண்டி ஏறவே இல்லை, இப்படியே ஒரு அளவுக்கு ஏற்றி அப்படியே அப்படியே நவுத்தி கொண்டு போயிட்டேன்.
அதே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைட்டை பற்றி நீங்கள் ஏதோ நினைக்கிறீங்களா, தயவுசெய்து நீங்கள் தப்பான மீமோட சொல்கிறது கண்ணோட்டத்தெலாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். இது வந்து ஒரு வழிப்போக்கனில் வந்து இங்கே அந்த வழிப்போக்கில் என்னென்ன இருக்கோ அதான் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து அவங்களுடைய விருப்பம் சார்ந்தது. நான் வந்து யாரையும் வந்து இது புண்மானது சொல்கிறது அவங்களுடைய மனதை புண்படுத்துறதுக்காகவோ நான் அந்த அவங்களோட காயப்படுத்தவோ அந்த வீடியோ எடுத்து போட கிடையாது. தயவுசெய்து அவங்களுக்கு நீங்கள் நினைப்பு நீங்கள் சொல்லுவீங்க ஏன் எடுத்து போகிற அப்படின்ட்டு. அப்படி ஒரு வேளை நீங்கள் அப்படி எடுக்கக்கூடாது, அப்படி அவங்களும் நல்லவங்களா இருக்குன்னா தயவுசெய்து வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது சமுதாயத்தில் ஒரு வேலை ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடைத்தால் அவங்க வேலைக்கு போவாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு அதான முயற்சி எடுங்க. பார்ப்போம் இதுக்கான பதில் வந்து எப்படி எடுத்துன்னு பாருங்க. கடைசி வரைக்கும் பாருங்க, இதே ஸ்பீடு தான் போயிட்டு இருந்த வண்டி. அதாவது வந்து ரொம்ப ஸ்பீடும் போக கிடையாது, இந்த ஸ்பீடுக்கு மேலே தாண்டல. கிட்டத்தட்ட அந்த 30 அந்த 27 அதுக்கு மேலே அந்த வண்டி ஓட்ட முடியல. ஏன்னா அதுக்கு மேலே ஓட்டி எங்கேயாவது விழுந்துட்டா என்ன பண்ணுறது? அதுக்கு பின்னாடி வர வண்டியை என்னை ஏற்றிட்டு சட்னி ஆக்கிட்டு போயிடுவோம். அப்புறமேட்டுக்கு எல்லாருமே வந்து வலிச்சு சுரண்டி போட்டு தான் போகணும். முடிஞ்ச அளவுக்கு எந்த பெங்களூர் சிட்டியில் ட்ராவல் பண்ணுறவங்க எல்லா மக்களும் சரி, இல்லை புதுசாக வந்து ட்ராவல் பண்ண நினைக்கிறவங்க, என் லைஃப் வாழ்கிற நினைக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் வண்டியில் போகும்போது கேர்ஃபுல்லாகவும் போயிட்டு வாங்க. அதை பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஹெல்மெட்டு வண்டியில் மாட்டிட்டு சேஃப்டியாக போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்ல முடியாது, சில பேர் வந்து கமெண்ட் ஊற்றலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.